வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக ஜனவரி பதினேழு. சூரியனைப் போல பிரகாசமுள்ளவர் தமது வலது கரத்திலே ஏழு நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருந்தார். அவர் வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனைப் போல் இருந்தது. வெளிப்படுத்துதல் ஒன்று வசனம் பதினாறு. நமது சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய விண்பொருளான சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை சுமார் பத்தாயிரம் டிகிரி ஃபாரன்ஹீட் ஐந்தாயிரத்தி அறுநூறு செல்சியஸ் ஆகும். இருபத்தி இரண்டு செப்டிலியன் எண்ணிக்கையிலான இருபத்தி ரெண்டு what LED விளக்குகளை எரிய வைத்தால்தான் சூரியனுக்கு இணையான பிரகாசம் கிடைக்கும் என்று ஒரு விஞ்ஞானி ஒரு முறை கணக்கிட்டார். பூமியில் நண்பகல் சமயத்தில்தான் சூரியன் மிக பிரகாசமாக ஜொலிக்கிறது. இன்றைய வசனத்தில் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனைப் போல் இருந்தது என்று யோவான் விவரிக்கிறார். இயேசுவின் சரீர தோற்றம் யோவானுக்கு வெளிச்சம் போல இருந்தது, அக்னி ஜுவாலையைப் போல் இருந்தது. வெளிப்படுத்துதல் ஒன்று பதினான்கு. பிரகாசமான வெண்கலம் போல் இருந்தது. வசனம் பதினைந்து. சூரியனைப் போல் இருந்தது. நம் இரட்சகர் முழுவதும் ஒளியாய் இருக்கிறார். ஒன்று யோவான் ஒன்று ஐந்து. வேதாகமத்தில் வெளிச்சமானது சத்தியத்தோடு ஒப்பிடப்படுகிறது. உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பி அருளும், அவைகள் என்னை நடத்துவதாக. சங்கீதம் நாற்பத்தி மூன்று மூன்று. தேவ வார்த்தையே சத்தியம் என்று வேதாகமம் நமக்கு சொல்கிறது. யோவான் பதினேழு பதினேழு. மேலும் அவரது வசனம் நம் கால்களுக்கு தீபமும் நம் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்து. அதனால்தான் இயேசுவின் வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டதாக யோவான் கண்டது பொருத்தமாக இருக்கிறது. ஏனெனில் வேதாகமம் கூறுவது போல் தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தை நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. எபிரேயர் நான்கு பன்னிரண்டு. தேவனுடைய வார்த்தை இருபுறமும் கருக்குள்ளது. ஏனென்றால் நம் சிருஷ்டிகராகிய தேவனே எல்லோருக்கும் நீதிபதி. அவரது வார்த்தை பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் குற்றத்தை உணர்த்துகிறது. அந்த உணர்த்துதல் ஒன்று வாழ்க்கையிலிருந்து பாவத்தை அகற்றுகிறது. அப்போஸ்தலர் இரண்டு முப்பத்தி ஏழு. அல்லது வாழ்க்கையிலிருந்து பாவியை அகற்றுகிறது.
ஏழு ஐம்பத்தி நான்கு. தேவனுடைய வார்த்தை தேவனுடைய சுவாசமாகவும் இருக்கிறது. அது ஜீவ சுவாசம். ஆதியாகமம் இரண்டு ஏழு. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று இயேசு சொல்லுகிறார். யோவான் ஆறு அறுபத்தி மூன்று. வேதாகமம் நமக்கு உறுதி அளிப்பது என்னவென்றால், ஜீவனை கொடுப்பவர் தம் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குகிறார். நாம் திகைக்க வேண்டாம், ஏனென்றால் அவர் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவார். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. வெளிப்படுத்துதல் ஒன்று இருபதில் இயேசுவின் வலது கரத்தில் உள்ள ஏழு நட்சத்திரங்கள் பற்றி அறிந்து கொள்வோம். ஆனால் இப்போதைக்கு வேதாகமம் அருளுகிற உறுதிமொழி பற்றி அறிந்து கொள்ளுங்கள். அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். தானியேல் பன்னெண்டு மூன்று. கர்த்தராகிய இயேசுவே, உம்முடைய முழு அழகையும் நீதியையும் நேருக்கு நேராக பார்க்கும்படி என்னுடைய கண்கள் திறக்கப்பட போகிற நாளுக்காக ஏங்குகிறேன். அதிக ஆராய்ச்சிக்கு எபேசியர் ஆறு பதினேழு, ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினாறு, வெளிப்படுத்துதல் பத்தொன்பது பதினைந்து வசனங்கள். ஆமேன்.